வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sibbu suryan அவர்கள் இப்போது ரீசெண்டாக Vijay sethupathi அவர்களை meet பண்ணியிருக்காரு. Vijay சேதுபதியோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ண sibbu suryan அவர்கள் யோசிங்கன்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காங்களா இல்லை ஏர்போர்ட்டில் ஜஸ்ட் meet பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரில. அதனால தான் sibbu suryan அவர்கள் நாங்கள் meet பண்ணதை பற்றி யோசிங்கன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் sibbu suryan அவர்கள் ஜீ தமிழில் லக்ஷ்மி இல்லம்ன்ற புத்தம் புதிய தொடரில் நடிக்க போகிறாரு. அதுவும் லீட் ரோலில் நடிக்க போகிறாருன்ற தகவலுமே இப்போது கிடச்சிருக்கு. ரோஜா சீரியலுக்கு அப்புறம் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடிச்சிருந்தார். ஆனால் அந்த சீரியல் எந்த அளவுக்கும் பெருசாக போகாதனால இப்போது லக்ஷ்மி இல்லம் சீரியலில் இவரை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். இதே போல் ரோஜா சீசன் டூவும் இப்போது விறுவிறுப்பாக ஓடிட்டுருக்கு. பிரியங்கா நல்காரி அவங்க இப்போது ரொம்பவும் பிஸியாக ரோஜா சீசன் டூ சீரியலில் நடிக்கிறாங்க. sibbu suryan அவர்கள் இந்த ரோஜா சீசன் டூவில் இல்லைன்னு தான் இப்போ வரைக்குமே தகவல் வெளியிட்டிருக்கு. sibbu suryan புதிதாக நடிக்க போகிற லக்ஷ்மி இல்லம் சீரியலில் பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.